கதக், உங்களில் பல பேருக்கு இந்த பேர் கண்டிப்பாக தெரிய வந்திருக்கும். இது ஒரு ட்ரோனோட பேர். இந்த ட்ரோனை நம்ம சமீபத்தில் டெஸ்ட் பண்ணி முடிக்கிறோம். இந்த டெஸ்டோட முடிவில் இந்தியா உலகத்தில் வெறும் சில கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய ஒரு எலிட்டான கிளப்பில் போய் ஜாயின் பண்ணுது. அது என்னடா அப்படி பெரிய விஷயத்தை இந்தியா பண்ணிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடியதில் பல வகைகள் இருக்குது. அதில் ஒரு வகை ஃப்ளையிங் விங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்டுக்கு கீழே உலகத்தில் வெறும் சில நாடுகள் மட்டும்தான் விமானங்களையும் ட்ரோனையும் உருவாக்கியிருக்கு. இப்போ அந்த நாடுகளோட பட்டியலில் இந்தியாவும் போய் ஜாயின் பண்ணுது. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகத்திலே இப்போதைக்கு ரொம்ப கஷ்டமான ஃப்ளையிங் விங் அப்படின்னு அழைக்கப்படுற கான்செப்டில் உருவாக்குற விமானங்களில் இந்தியா எப்படி முன்னிலை வகிக்குது அண்ட் இந்த ட்ரோனை நம்ம டெஸ்ட் பண்ணி முடிக்கிறதன் மூலமாக இந்தியாவோட ஏரோநாட்டிக்கல் அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன அப்படின்றத தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. இந்த குறிப்பிட்ட வீடியோவோட எக்ஸ்பிளனேஷன் ஈஸியாக இருக்கணுன்ற காரணத்தினால விமானத்தை ரெண்டு பாகங்களாக பிரிச்சிருவோம். ஒன்று ரெக்கை, இன்னொன்று ஃபியூசலேஜ். இந்த ஃபியூசலேஜில் தான் ஃபியூயல் இருக்கும் அண்ட் மக்களை ஏற்றிட்டு போவாங்க, கார்கோவை ஏற்றிட்டு போவாங்க. அண்ட் இந்த ரெக்கைகள் இந்த ஃபியூசலேஜை வானத்தில் எடுத்துக்கிட்டு பறக்கும். இப்போது விமானம் வானத்தில் பறக்கிறதுக்கு தேவையான அந்த லிஃப்ட்டு, அதாவது தரையிலேருந்து அந்த விமானத்தை தூக்கி வானத்தை கொண்டு போகுது பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விங்ஸ் தான். இப்போ இந்த விங்ஸை தவிர்த்து விமானத்தில் இருக்கக்கூடிய மித்த பாகங்கள் எல்லாமே டெட் வெயிட். அதாவது விங்ஸை தவிர அந்த ஃபியூசலேஜால் லிஃப்ட் ஜென்ரேட் ஆகாது. அதுக்கு மாறாக ஏற்கனவே ஜென்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிற லிஃப்ட்டை அது குறைக்க தான் செய்யும். ஸோ நான் டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா, இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய ரெக்கைகளால் மட்டும்தான் பறக்க முடியுமே தவிர விமானத்தில் இருக்கிற ஃபியூசலேஜால் பறக்க முடியாது. அதாவது more than half of the plane நீங்கள் வானத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல ஐம்பது சதவீதத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய பாகங்களால் பறக்க முடியாது, பறக்க இயலாது. விங்ஸ் மட்டும்தான் அந்த விமானத்தில் இருக்க ஃபியூசலேஜையும் அந்த விமானத்தில் இருக்க பயணிகளையோ எரிபொருளையோ கார்கோவையோ வானத்தில் தூக்கிக்கிட்டு பறந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த விங்ஸ் காற்றை கிழிச்சிட்டு போய்கிட்டு இருந்தாலும் விமானத்தில் இருக்கிற ஃபியூசலேஜ் என்ன பண்ணும் அப்படின்னா, காற்றை கிழிக்க முடியாமல் காற்றை பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்கும். இந்த பிரச்சனையால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, விங்ஸ் என்னதான் வேகமாக போகணும்னு நினச்சாலும் உயரமாக போகணும்னு நினச்சாலும் இந்த ஃபியூசலேஜ் இந்த விங்ஸை ஒரு கட்டத்துக்கு மேலே வேகமாகவோ இல்லை உயரமாகவோ பறக்க விடாமல் தடுத்து நிறுத்திடும். இந்த ஃபியூசலேஜோட அளவு அண்ட் இந்த ஃபியூசலேஜோட வெயிட்டை பொறுத்து ஒவ்வொரு லென்த்தில் இருக்கக்கூடிய விங்ஸால் இவ்வளோ உயரம்தான் பறக்க முடியும், இவ்வளோ வேகம்தான் போக முடியும்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, ஒரு ஃபார்முலா இருக்குது. இப்போ இந்த விங்ஸை இதுக்கு மேலே கொண்டு போக வைக்கணும் நம்ம அப்படின்னா அந்த விங்ஸ் கூடவே நம்ம மாட்டக்கூடிய அந்த என்ஜின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது விங்ஸுக்கு லிஃப்ட்டை கொடுக்கக்கூடிய என்ஜின்ஸு, அந்த என்ஜினை நம்ம பவர்ஃபுல்லாக பொருத்தி ஆகணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லாக நம்ம என்ஜின்ஸ் பொருத்துகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வேகமாகவும் உயரமாகவும் விமானத்தால் பறக்க முடியும். அதே சமயம் எந்த அளவுக்கு அதிகமான லென்த்தில் நம்ம விங்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கம்மியான பவரில் நம்ம இந்த விமானத்தை அதிக உயரத்துலேயோ அதிக வேகத்தில் கண்டிப்பாக நம்மளால் பயணிக்க வைக்க முடியாது. பட் அதிக உயரத்தில் அதிகமாக லிஃப்ட்டை ஜென்ரேட் பண்ண வைக்க முடியும். இதை கிளாசிக்கான ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா கிளைடர்ஸ் நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம். சின்ன என்ஜின் தான் இருக்கும், ஆனால் அந்த கிளைடர் அப்படின்ற விமானம் அது பாட்டுக்கு வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் எடுத்துக்கோங்க, மிராஸ் டூ தௌசண்டாக இருக்கலாம், ரஃபேலாக இருக்கலாம். இதில் இருக்க ரெக்கைகள் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் இந்த ரெக்கைகள் சின்னதாக இருக்கிறத அங்கே இருக்கக்கூடிய என்ஜின் வந்து ஈடு கட்டிரும். என்ஜின் வந்து அவ்வளோ பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ரெண்டே விஷயம்தான். விமானம் வானத்தில் பறக்கணும் அப்படின்னா ஒன்று ரெக்கைகள் பெருசாக இருக்கணும், இல்லை ரெக்கைகளை ஓரளவுக்கு சைஸில் குட்டியாக்கிட்டு என்ஜினை பவர்ஃபுல்லாக பொருத்தணும். இந்த ரெண்டு வகையில் மட்டும்தான் விமானத்தை நம்மளால் பறக்க வைக்க முடியும். அண்ட் அப்படியே நம்ம பறக்க வச்சாலும் ரெக்கைகளை தவிர விமானத்தில் இருக்கிற இதர பாகங்களால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்ஃபேக்ட் அந்த விமானத்தை பறக்க விடாமல் பார்த்துக்கிறது இதர பாகங்கள் மட்டும்தான், அதாவது ஃபியூசலேஜ் மாதிரியான பொருட்கள். இப்போ இந்த ப்ராப்ளமை ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் பார்க்குறாரு. பார்த்து அவர் என்ன முடிவு பண்ணுறாருன்னா, இப்போ ரெக்கைகளை தவிர விமானத்தில் இருக்கிற இதர பாகங்களால் பிரயோஜனம் இல்லை, அண்ட் ரெக்கைகளோட பர்ஃபார்மன்ஸையும் கம்மி பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, அப்போ ரெக்கைகளாலேயே ஒரு விமானத்தை உருவாக்கிடுவோம், அதாவது விமானத்தில் ரெக்கைகளை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ற கான்செப்டில் அவர் உருவாக்குனது தான் இந்த ஃப்ளையிங் விங். பேருக்கேற்ற மாதிரியே இது ஒரு சிங்கிள் ரெக்கை, அவ்வளோதான். இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களாலையும் லிஃப்ட்டை ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ இப்படி ஒரு விமானத்தை உருவாக்குறாங்க. அதாவது இது எப்படி பாசிபிள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நார்மலாக ஒரு ஃபியூசலேஜுக்குள்ளே பைலட் இருப்பார், பாம் இருக்கும், என்ஜின் இருக்கும், ஃபியூயல் இருக்கும், கார்கோ இருக்கும். இப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதே விஷயங்களை விங்ஸுக்குள்ளே இருக்கிற மாதிரி பண்ணுறாரு. ஸோ அந்த கான்செப்டில் நாட்சி ஜெர்மனி உருவாக்குனது தான் முதல் முதல்ல, அதாவது ஒரு ப்ரோட்டோடைப்பாக வெளியே வந்தது இந்த ஃப்ளையிங் விங் அப்படின்ற கான்செப்ட். இப்போ இதை உருவாக்குறதுனால என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் இதில் ட்ராகே இல்லை கம்ப்ளீட்டாக. அதாவது இந்த ஃப்ளையிங் விங்கில் ஒரு ஃபியூசலேஜ் இல்லை, அந்த ஃபியூசலேஜ் இல்லைன்ற காரணத்தினால எந்த ஒரு பொருளும் இந்த விங்ஸை பிடிச்சி இழுக்க போகிறதில்ல, இந்த பர்ஃபார்மன்ஸை உறிஞ்ச போகிறதில்ல. ஸோ இப்போ விங்ஸால் கம்மியான என்ஜின் திறனில் அதிகமான வேகத்துலையும் அதிகமான உயரத்துலையும் பயணிக்க முடியும். ஸோ இந்த ஃப்ளையிங் விங் கான்செப்டில் நம்ம ஒரு பிளைனை உருவாக்கணும் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு விமானம் ஐயாயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணுதுன்னா அதே என்ஜின் அதே எரிபொருளை வச்சுக்கிட்டு இந்த ஃப்ளையிங் விங் விமானம் குறைஞ்சது பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் பறக்கும். அண்ட் அதை விட வேகமாகவும் இதால் பறக்க முடியும். ஸோ இந்த கான்செப்ட் அடிப்படையில் பிறந்ததுக்கான காரணம் லாங் ரேஞ்ச் பாம்பர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த இனத்துக்காண்டி தான், அதாவது பாம்பர்ஸ் இனத்துக்காண்டி தான் இவங்க இதை உருவாக்குறாங்க. என்னதான் இந்த ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர்ஸ் பாம்பர்ஸ் வந்து லாங் ரேஞ்சுக்கு போகணும், அப்படி லாங் ரேஞ்சுக்கு போகணும்னா இதை நம்ம இந்த மாதிரி எஃபிஷியண்ட்டாக உருவாக்குனா தான் போக வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவர் மைண்டில் வச்சு உருவாக்குனாலும் இவர் எதிர்பார்க்காம ஒரு சம்பவம் நடக்குது. அது என்னன்னா ஸ்டெல்த்து. ரேடார் அலைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பொருளை பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகிற அலைகளை வச்சு அந்த பொருள் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எவ்வளோ வேகத்தில் பறந்துக்கிட்டு இருக்குன்ற டேட்டாஸ் எல்லாமே நம்ம கிடைக்கும். இப்போ செகண்ட் வேர்ல்டு வாரில் ரேடார்ஸை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அதிகமாக ரேடார்ஸை யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவர் உருவாக்குன இந்த ஃப்ளையிங் விங் அப்படின்னு சொல்லக்கூடிய கான்செப்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, சாதாரணமாக ஃபியூசலேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது ஒரு விமானத்தில் பல்காக ஒரு ஃபியூசலேஜ் இருக்கும். அந்த மூக்கு பகுதியில் பட்டு ரேடார் வந்து ஈஸியாக ரிஃப்ளெக்ட் ஆயிரும். ஆனால் இது வந்து ஒரு விங்கு, லிட்ரலி வானத்தில் பறக்கிற ஒரு கத்தி மாதிரி இருக்கும். ஸோ இப்படி கத்தி மாதிரி பறக்கிறதுனால அந்த ரேடார் அலைகள் என்ன பண்ணுது அப்படின்னா, இதில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகாமல் இதில் பட்டு டிஃப்ளெக்ட் ஆகுது. அதாவது வேறு பக்கமாக இதை திருப்பி விடுது. இதை ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ஒன்றும் இல்லை. என்கிட்ட இந்த இந்த லேப்டாப் இருக்குது, ஓகேவா? இந்த லேப்டாப் வந்து எவ்வளோ தடியாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க. அண்ட் வந்து இதுதான் வந்து ரேடார் அலைன்னு வச்சுக்கலாம். இப்போ இவ்வளோ தடியாக இருக்கிற லேப்டாப்பில் இந்த ரேடார் அலை வந்து படுது, பட்டு உடனே ரிஃப்ளெக்ட் ஆயிடுது. ஆனால் இதே இது இந்த லேப்டாப்பை பாருங்களேன், இது ரொம்ப தின்னாக இருக்கும். இப்போ இந்த லேப்டாப்பில் இந்த ரேடார் அலை வந்து படுது, ஆனால் இது ரொம்ப தின்னாக இருக்கிற காரணத்தினால அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகாமல் இதில் பட்டு இப்படி மேலே போயிடுது. ஸோ இந்த சிக்னல் வந்து எங்கேருந்து வருதோ அந்த இடத்துக்கு போகலை, இதில் பட்டு டிஃப்ளெக்ட் ஆகி போயிடுது. காரணம் இது அவ்வளோ தின்னாக இருக்குது. ஸோ இதே கான்செப்ட் தான் அந்த காலத்தில் விமானங்களுக்கும் இருந்துச்சு. ஸோ இந்த குறிப்பிட்ட ஜெர்மன் இன்ஜினியர் உருவாக்குன அந்த விமானம் ரேடார் அலைகளை பட்டு டிஃப்ளெக்ட் பண்ணி விடுது. ஸோ டெக்னிக்கலி தியரட்டிக்கலி ரிசீவர் எண்டில் ரேடார் அலைகள் ரிசீவ் ஆகலைன்ற காரணத்தினால இந்த விமானம் வந்து அப்படியே மாயமாக மறைஞ்சிருது ரேடாரில். ஸோ இது அவங்களுக்கு புரிய வருது. அண்ட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரேடார் அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் எழுபதுகளில் இருக்கக்கூடிய ரேடாரால் கண்டிப்பாக நாட்சி ஜெர்மனி அந்த டைமில் உருவாக்கின விமானத்தை ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் வார் டைமில் நைன்டீன் ஃபார்ட்டிஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ஸில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ரேடார் இல்லை. ஸோ டெக்னிக்கலி உலகத்திலேயே முதல் ஸ்டெல்த் விமானத்தை நாட்சி ஜெர்மனி உருவாக்கிட்டாங்க, உருவாக்கி காமிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க நினச்சது வந்து வேறு, லாங் ரேஞ்சுக்காண்டி அவங்க உருவாக்குனது. இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், இது சூப்பர் டிசைனாக இருக்கே கேட்குறப்பயே, இதையும் உலகத்தில் யாருமே பயன்படுத்தாமல் இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம இப்போ வானத்தில் பார்த்துட்டு இருக்கிற எல்லா ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்டும் இந்த ஃப்ளையிங் விங் கான்செப்டில் தானே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃப்ளையிங் விங்கில் இருக்கிற மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா ஸ்டெபிலிட்டி தான். ஒரு விமானத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், விமானத்தில் எத்தனை ரெக்கைகள் இருக்குது அப்படின்னு. மெயினாக ரெண்டு பெரிய ரெக்கை இருக்கும், அண்ட் பேக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன ரெக்கை, அண்ட் வேர்ட்டிக்கலாக ஒரு ஃபின் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ விமானத்தில் லிஃப்ட்டை ஜென்ரேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அங்கே இருக்கிற ரெண்டு பெரிய ரெக்கைகள் மட்டும்தான். மிச்சம் இருக்கிற எல்லா ரெக்கைகளும் ஃபின்ஸும் சரி லிஃப்ட்டை ஜென்ரேட் பண்ணாது, விமானம் வானத்தில் ஸ்டேபிளாக பறக்கிறதுக்கு உதவி செய்யும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், விமானத்தோட கடைசியில் டெய்ல் செக்ஷனில் வெர்டிக்கலாக ஒரு ஃபின் ஒன்று இருக்கும். அதை வந்து ரடர்னு சொல்லுவாங்க. இந்த ரடர் எதுக்கு இருக்குது அப்படின்னா, சப்போஸ் விமானத்தில் இருக்கிற ரெண்டு என்ஜின் ஏதாவது ஒரு என்ஜின் அவுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு என்ஜின்லேருந்து மட்டும்தான் பவர் வரும். ஸோ விமானத்தோட ரைட் சைடில் இருக்கிற என்ஜின்லேருந்து தான் பவர் வருது அப்படின்னா ரைட் சைடு அப்படியே டில்ட் ஆகி விமானம் பறக்க ஆரம்பிச்சிடும். விமானம் வந்து நேராக பறக்காது. ரைட் சைட்லேருந்து மட்டுமே தள்ளினாங்க அப்படின்னா அதை ஒரு மாதிரி டில்ட் ஆயிரும் இல்லையா, விமானம் வந்து வானத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ரடரை பயன்படுத்துவாங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த விமானம் எவ்வளவு தூரம் டில்ட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி விமானம் நேராக பறக்கிற மாதிரி செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விமானத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தேவையான கண்ட்ரோல் சர்ஃபேசஸ் இந்த டெய்ல் செக்ஷனில் இருக்குது. ஆனால் ஃப்ளையிங் விங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கான்செப்டில் டெய்ல் செக்ஷனே கிடையாது. ஸோ டெய்ல் இல்லை அப்படின்னா இந்த விமானத்தை பறக்க வைக்கிறதுக்கு தேவையான முக்கால்வாசி கண்ட்ரோல்ஸ் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அந்த டைமில் நாட்சி ஜெர்மனி உருவாக்கின இந்த டெய்ல்லெஸ் டிசைன் ஃப்ளையிங் விங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கான்செப்டால் சரியாக பறக்க முடியலை, ஸ்டேபிளாக பறக்க முடியலை. சொல்லப்போனால் இது அதிகமான லிஃப்ட்டை ஜென்ரேட் பண்ணுது. அதாவது விமானம் வந்து மேலே சல்லுன்னு போயிடும், ஆனால் மேலே மட்டும் போனால் போதுமா? கரெக்டாக கீழே வரணும், லெஃப்ட்டு ரைட்டுன்னு விமானம் திரும்பணும். ஸோ இந்த வேலைகளை இந்த குறிப்பிட்ட ஃப்ளையிங் விங்கால் பண்ண முடியல. லிஃப்ட்டு மட்டும்தான் ஏகபோகமாக ஜென்ரேட் பண்ணுச்சு. ஸோ இந்த பிரச்சனை இருந்த காரணத்தினால ஆரம்பத்தில் இருந்தே மித்த நாடுகள் என் என்னதான் நாட்சி ஜெர்மனி இந்த ஃப்ளையிங் விங் கான்செப்டை உருவாக்கி பார்த்தாலும் இதை அவங்க அடாப்ட் பண்ணலை. யூஎஸ் வந்து ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணாங்க. எதுக்கு அப்படின்னா அவங்களோட பாமர் ஃப்ளீட்டுக்காண்டி. பாமர்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. இந்த பாமர் தான் அந்த டைமில் நியூக்கை கொண்டு போய் எதிரி நாடு மேலே போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அமெரிக்கா சோவியத் யூனியன் மாதிரி ஒரு நாடு கூட அணு ஆயுத போருக்கு போகணும் அப்படின்னா அவ்வளோ தூரம் லாங்காக பறக்கக்கூடிய பாமர் ஏர்கிராஃப்ட் வேணும். ஸோ அவ்வளோ தூரம் லாங்காக பறக்கணும் அப்படின்னா அவங்க அந்தளவுக்கு எஃபிஷியண்டான ஏர்கிராஃப்டை உருவாக்கி ஆகணும். இப்போ நீங்கள் ஒன்று யோசிப்பீங்க, என்னடா ஏர்கிராஃப்ட்டு ரொம்ப தூரம் போகணும்னா அதில் எக்ஸ்ட்ரா ஃபியூல் டேங்கை போட வேண்டியதானே, அவ்வளோதானே நீங்கள் கேட்டிங்கன்னா அதில் ஒரு மேட்டர் இருக்குது. இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஃபியூல் ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் கம்மியான பாம்ஸ் தான் எடுத்துகிட்டு பறக்க முடியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மறுபடியும் போய் ஏர்கிராஃப்டை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி டிசைன் பண்ணுவீங்க. இப்போ அந்த எக்ஸ்ட்ரா ஃபியூயல் அது கூடவே சேர்த்து எக்ஸ்ட்ரா அம்யூனிஷன் நீங்கள் டிசைன் பண்ணுவீங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஏர்கிராஃப்டோட வெயிட்டை அதிகமாக்கிரும். ஸோ மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃபியூயல் ஏற்றணும், அப்புறம் பாம்பு குறைஞ்சிரும், அப்புறம் திருப்பி நீங்கள் வந்து ஏர்கிராஃப்டை பெருசாக்குவீங்க. இப்படியே போயிட்டே தான் இருக்குமே தவிர கடைசியில் நீங்கள் இந்த விமானம் அதிகமான ரேஞ்சு கவர் ஆகிற மாதிரி உருவாக்கி காமிச்சிருவீங்களான்னு கேட்டிங்கன்னா முடியாது. நீங்கள் அப்படியே பெருசாக்கிக்கிட்டே போவீங்க, அவ்வளோதான். ஸோ ஒரே ஒரு வழி தான் இருந்துச்சு, இந்த விமானத்தோட டிசைன் அடிப்படையிலேருந்து மாற்றி இதோட சைஸை பெருசாக்காமல் இருக்கிற சைஸ்லேயே இதை எஃபிஷியண்ட்டாக மாற்றி அதிக தூரத்தை பயணிக்க வச்சாகணும். அதனால தான் ஃப்ளையிங் விங் அப்படின்ற இந்த கான்செப்டே உருவாக்கணும்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் முயற்சி பண்ணாங்க. ஆனால் Nineteen forty five fifty சிக்ஸ்டிக்கு அப்புறமா ஏர் டு ஏர் ரீஃபியூலிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துச்சு. விமானத்தை தரையிறக்காமலே வானத்தில் எத்தனை தடவை வேணால் ரீஃபியூல் பண்ணிக்கலாம் அப்படின்ற கான்செப்ட் வந்துச்சு. அதுக்கப்புறமா ஐசிபிஎம்ஸ் டெவலப் ஆச்சு. ஸோ இந்த காரணத்தினால பாம்பர் ஏர்கிராஃப்டே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்கன்ஸ் இதை கைவிட்டுட்டாங்க. ஆனால் அப்பயுமே இந்த ப்ராஜெக்டை திருப்பி எடுத்தாங்க பி டூ அப்படின்ற பேரில். இந்த பி டூன்ற ப்ராஜெக்ட் எடுத்ததுக்கான காரணம் லாங் ரேஞ்ச் அப்புறம் எஃபிஷியன்சிக்காண்டி கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விமான ரேடார் அலைகளை டிஃப்ளெக்ட் பண்ணிவிடும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த காரணத்துக்காண்டி. ஸோ அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ரேடார் அப்சார்பன்ட் கோட்டிங்கை உருவாக்குறாங்க, அதாவது ஒரு பெயிண்டை உருவாக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்ப்யூட்டர் சிமுலேஷனையும் உருவாக்குறாங்க, சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேரில் அவங்க ஒரு விமானத்தோட டிசைன் என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆப்டிமமாக எதிரிகளோட ரேடார் அலைகளை இது டிஃப்ளெக்ட் பண்ணுன்றதை ஒரு கம்ப்யூட்டரை வச்சு சிமுலேட் பண்ணுறாங்க. அப்படி சிமுலேட் பண்ணி அவங்க உருவாக்கின விமானம் தான் F one one seven Nighthawk. இந்த நைட் ஹாக் தான் ஃபஸ்ட்டு ஃப்ளையிங் விங் கான்செப்ட் உருப்படியாக உருவானது உலகத்தில். அதுக்கு முன்னாடி என்னதான் உருவானது இருந்தாலும் அதெல்லாம் ப்ராப்பராக பறக்கலை, அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு எஃபிஷியண்ட்டான எந்நேரம் வேணாலும் இந்த விமானத்தில் நம்பி ஏறலாண்டா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃப்ளையிங் விங் கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா F one one seven Nighthawk தான். ஆனால் இதுவுமே ஃப்ளையிங் விங் அப்படின்ற விஷயத்தில் சேர்க்காம இருந்தாங்க. காரணம் வந்து இதோட பாடி டிசைன் வந்து கொஞ்சம் ப்ராடராக தான் இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் அந்த பி டூ இருக்குது பார்த்தீங்களா, ப்ராப்பரான ஃப்ளையிங் விங், டெய்ல் இருக்காது, ஒன்றும் இருக்காது, கத்தி மாதிரி அப்படியே மெல்லீஸாக இருக்கும். அதோட இமேஜஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம் நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்பே. இதுதான் ப்ராப்பரான ஃப்ளையிங் விங். வெறும் ரெக்கை மட்டும்தான் இருக்கும், ரெக்கையை தவிர வேறு எதுவுமே இருக்காது. ஸோ இந்த பி டூ அப்படின்ற விமானம் இது உருவானதுக்கான ஹிஸ்டரியாக இருக்கட்டும், இது உருவாகிறதுக்கான காரணமாக இருக்கட்டும், இவ்வளோ தான். ஸ்டெல்த்துக்காண்டி தான் இந்த விமானத்தை அவங்க உருவாக்குறாங்க. இப்போ இந்த பி டூவை இப்போ எப்படி அவங்களால பறக்க வைக்க முடியுது? ப்ரீவியஸாக இந்த மாதிரி ஃப்ளையிங் விங் கான்செப்டை யாராலையுமே பறக்க வைக்க முடியல, ஏன்னா அது ஸ்டேபிளாக இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல. ஆனால் இப்போ ஏன் பறக்குதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர்ஸால தான். முன்னாடி ஒரு மனுஷனால் இந்த விமானம் பறக்கிறப்போ ஒவ்வொரு செகண்டும் உட்காந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியல, அதனால அந்த விமானங்கள் அதிகமாக ஆக்சிடென்ட் ஆச்சு, ஸ்டேபிளாக பறக்கலை. ஆனால் இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு கம்ப்யூட்டர் பார்க்குது. கம்ப்யூட்டர் ஹைட்ராலிக்ஸை அதுவே ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணி விமானத்தை ஸ்டேபிளாக பறக்க வைக்குது. ஸோ கம்ப்யூட்டர்ஸ் அப்புறம் இந்த சிப்ஸோட அட்வான்ஸ்மெண்ட் காரணமாக இந்த மாதிரி ஃப்ளையிங் விங் கான்செப்டை நம்ம இப்போ எஃபிஷியண்ட்டாக உருவாக்க முடியும். ஸோ இப்போ நம்ம உருவாக்குறதுக்கான காரணம் என்ன? லாங் ரேஞ்சு, இதோட எஃபிஷியன்சி, ஹை ஸ்பீடுக்காண்டி கிடையவே கிடையாது, முழுக்க முழுக்க ஸ்டெல்த்துக்காண்டி மட்டுமே. ஸோ ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் டார்கெட்டே நமக்கு. ஸோ இந்த ஸ்டெல்த்தை அச்சீவ் பண்ணுறதுக்காண்டி இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதே சேம் பி டூ மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு வடிவத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளையிங் விங் ட்ரோனை நம்ம பறக்க விட்டுருக்கோம். இதோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டேக் ஆஃப்லேருந்து லேண்டிங் வரைக்கும் எல்லாத்தையுமே ஃபுல்லி ஆட்டோமேட்டடில் பண்ணியிருக்கோம். எந்த பைலட்டுமே அசிஸ்ட் பண்ணலை இந்த விமானத்தை. அதுவாக டேக் ஆஃப் ஆகி அதுவாக லேண்ட் ஆயிருக்கு. அண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போதைக்கு டெஸ்ட் பண்ணப்பட்ட வேரியண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் டவுன் மாடல். அதாவது ஒரிஜினல் சைஸ் இல்லாமல் பல மடங்கு சின்ன சைஸில் இருக்கும். I think it's overall ஒரு டன் வரும்னு நினைக்கிறேன். ஒரு டன் இருக்கக்கூடிய இந்த ட்ரோனை தான் நம்ம டெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் நிஜத்தில் வந்து இது பல மடங்கு பெருசாக இருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், ஏன் இதை சின்ன சைஸில் டெஸ்ட் பண்ணுறாங்க, இதை அதோட நேச்சுரல் ஸ்டேட்லேயே வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்கலாம்ல, அதாவது அது எந்த சைஸில் இருக்குமோ நார்மலாக அதே சைஸில் வச்சே டெஸ்ட் பண்ணியிருக்கலாமே நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ளையிங் விங் கான்செப்டில் ஒரு விமானத்தை உருவாக்கணும்னா காசு தண்ணியாக செலவாகும். உதாரணத்துக்கு உலகத்திலேயே பணக்கார நாடான அமெரிக்கா, அவங்கக்கிட்ட எத்தனை பி டூ ஸ்பிரிட் விமானங்கள் இருக்குது தெரியுமா? வெறும் இருபது தான் இருக்குது. ஒரு விமானம் கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலர்ஸ், அதாவது எட்டாயிரம் கோடி ஒரு விமானம் மட்டுமே. கிட்டத்தட்ட நம்ம இருபது ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வாங்கலாம் அவ்வளோ காசை வச்சு. ஸோ இந்த காரணத்தினால தான் நம்ம இப்போ கிட்டத்தட்ட மூணு பில்லியன் நாலு பில்லியன் செலவு பண்ணி இந்த குறிப்பிட்ட ட்ரோன் ப்ரோக்ராமுக்கு மட்டும் ஸ்பெண்ட் பண்ணி, ஏன்னா ஒரு ப்ரோட்டோடைப் மட்டுமே உருவாக்கி நம்ம டெஸ்ட் பண்ணிட முடியாது. மூணு ப்ரோட்டோடைப்பாவது அட்லீஸ்ட் உருவாக்கணும். ஒரு ப்ரோட்டோடைப் ஒரு பில்லியன் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மூணு ப்ரோட்டோடைப்புக்கு மட்டுமே மூணு பில்லியன். நான் வெறும் ப்ரோட்டோடைப் உருவாக்குறதுக்கு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது போக Research அண்ட் டெவலப்மெண்ட்டுக்குன்னு சொல்லி நம்ம தனியாக காசு ஒதுக்கணும். ஏகப்பட்ட ட்ரையல் அண்ட் எரர்ஸ் இருக்கும். எத்தனையோ ட்ரோன் ப்ரோட்டோடைப் வந்து கீழே விழுந்து கிராஷ் ஆகும். இப்படி அந்த காசெல்லாம் நான் சேர்க்கவே இல்லை. அந்த காசெல்லாம் நான் சேர்த்தேன் அப்படின்னா ரெண்டு ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலை நம்ம கட்டிடலாம். அவ்வளோ தூரம் காசு இந்த ஒரு ட்ரோன் ப்ரோக்ராமில் மட்டுமே செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளால் இதை அஃபோர்ட் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர்ஸ் இந்தியன் நேவி மூணாவது ஏர்கிராஃப்ட் கேரியர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. அதை சாங்ஷன் பண்ண ப்ராசஸ் வந்து இன்னும் போய்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் இன்னும் ரெண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர் கட்டுற காசை ஒரு ட்ரோன் ப்ரோக்ராமில் நம்ம போட்டோம் அப்படின்னா உலகம் நம்மளை என்னென்னு பார்க்கும். ஸோ இந்த காரணத்தினால தான் நம்ம ஸ்கேல் டவுன் வேர்ஷனை உருவாக்கியிருக்கோம். மித்தபடி நமக்கு டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இல்லை, அப்புறம் இந்த டெக்னிக்கல் அறிவு இல்லை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கான்செப்டும் கிடையாது. இது பியூர்லி பட்ஜெட் பேஸ்டு. அண்ட் அதே சமயம் நம்ம இப்போ உருவாக்கியிருக்கிற இந்த ஸ்கேல் டவுன் வேரியண்ட்டில் இருக்கிற மெட்டீரியல்ஸ், கோர் காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம உள்நாட்டிலே உருவாக்கியிருக்கோம். இதில் இருக்கிற என்ஜின் மட்டும்தான் ஒரு Russian engine, Russian jet engine. அதை தவிர இதில் இருக்கிற எல்லாமே நம்ம உள்நாட்டில் உருவாக்கி வச்சுருக்கோம். ப்ளஸ் ரேடார் அப்சார்பன்ட் கோட்டிங்கை நம்ம ரீசெண்டாக உருவாக்கி காமிச்சோம். அதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம். அந்த ரேடார் அப்சார்பன்ட் கோட்டிங்கையும் இந்த ட்ரோனில் போட்டு நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த drone not only a stealth platform, ஃப்யூச்சரில் ஃபுல்லி அட்டானமஸாக டேக் ஆஃப்லேருந்து லேண்டிங் வரைக்கும் நம்ம ஜஸ்ட் சொன்னோம்னா போதும், வேலையை முடிச்சுட்டு வந்துடும். அந்த மாதிரியான டெக்னாலஜியும் அண்டு இந்த ஃப்ளையிங் விங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரோடைனாமிக்கலி அன்ஸ்டேபிளான, ஏரோடைனாமிக்கலி அதிகமான டெக்னாலஜியை கேட்குற ஒரு விமானத்தை நம்ம உருவாக்கி காமிச்சிருக்கோம். ஸோ இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ நான் இவ்வளோ தூரம் பேசுனதில் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் இந்த ஃப்ளையிங் விங் கான்செப்ட்னா என்ன, எவ்வளோ தூரம் இது முக்கியம் அப்படின்னு. அண்ட் அதே சமயம் ஸ்கேல்டு டவுன் வேரியண்ட்டை நம்ம உருவாக்குனதுக்கான காரணம் பட்ஜெட்டு மட்டுமே, அதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ட்ரோன் ப்ரோக்ராம் பற்றினா உங்களோட கருத்துக்களும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.